Hi friends, welcome back to Thilaksmani YouTube channel. இப்போ நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வருகின்ற 2025ஆம் ஆண்டு வரலட்சுமி நோன்பு எப்போ வருது, இந்த வரலட்சுமி விரதத்தை எப்படி மேற்கொள்ளலாம், நம்ம எப்படி பூஜை வழிபாடு செய்யலாம், வரலட்சுமி விரதம் வந்து கலசம் வைத்து எப்படி பூஜை பண்ணலாம், அந்த கலசத்துக்குள்ளே வந்து என்னென்ன பொருட்கள் போடணும், அதுக்கப்புறம் அந்த கலசத்தை வந்து என்னைக்கு வந்து எடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு வந்து என்ன பிரசாதம் வச்சு சாமிக்கு படையல் பண்ணணும், அதுக்கப்புறம் என்ன பழங்கள் வச்சு படையல் பண்ணணும்னு சொல்லிட்டுலாம் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல போகிறேன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முதல் பதிவு என்ன பார்க்க போகிறோன்னா, வரலட்சுமி நோன்பு கொண்டாடப்படுவதின் காரணங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் அன்று மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்வார்கள். அதை தான் வரலட்சுமி விரதம் என்று சொல்லுவாங்க. இந்த வரலட்சுமி விரதம் வந்து நம்மளாக ஏற்படுத்தி கொண்டதல்ல. முதல் விஷயம் நம்ம என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தேவர்களாலேயோ முனிவர்களாலேயோ இன்னொருவருக்கு சொல்லப்பட்ட விஷயமோ இது கிடையாது. எந்த தெய்வத்தை நோக்கி நாம் விரதம் இருக்கின்றோமோ அந்த தெய்வமே நமக்காக இப்பூமியில் வந்து சொல்லப்பட்ட விரதம் தான் இந்த வரலட்சுமி நோன்பு விரதங்க. இது வந்து உண்மையிலே வந்து ஆச்சரியமான விஷயம்தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சாருமதி என்கிற பெண் ரொம்ப அற்புதமாக தாய் தந்தையர்கிட்ட வளர்ந்து அந்த பெண் ஒரு நல்ல குடும்பத்தில் கல்யாணமாகி வந்து மாமியார் மாமனார் மேலே அவ்வளோ ஒரு பக்தியோடும் கணவர் மீது அவ்வளோ ஒரு பரிவோடும் அன்போடும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா அத்தனை பேரையும், அதாவது ஒரு புகுந்த வீட்டிற்கு ஒரு பெண் வந்தால் எப்படி நடக்கணும் என்கிறதுக்கு வந்து உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்தவள் தான் இந்த சாருமதி. மகாலட்சுமியே அந்த பெண்ணை பார்த்து வியந்து போனாங்கன்னா பார்த்துக்கோங்க, அந்த பெண் எவ்வளோ உயர்ந்தவள்னு. அந்த மகாலட்சுமியே மகிழ்ந்து இந்த சாருமதிக்கு சொன்ன விரதம் தான் இந்த வரலட்சுமி விரதம். என்னை வணங்குவதற்கும் என்னோட அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கும் இந்த நாளை பயன்படுத்தி இத்தகைய விரதத்தை மேற்கொண்டால் அறிவு பரிபூர்ணமாக கிடைக்கும். யாரெல்லாம் வீட்டில் இந்த விரதத்தை மேற்கொள்கிறார்களோ அவர்கள் வீட்டில் நிரந்தரமாக நான் தங்குவேன் என்று மகாலட்சுமி சொன்ன விரதம்தான் இந்த வரலட்சுமி விரதம். அம்பிகையே இந்த நாளில் என்னை கும்பிடுன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் மற்ற விரதங்களை விட நோன்பு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நோன்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வரலட்சுமி நோன்பு தாங்க. இதுதான் இந்த வரலட்சுமி நோன்பு கொண்டாடப்படுவதற்கு காரணம்னு நம்ம வந்து சுருக்கமாக எடுத்துக்கலாம்.
அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த 2025ஆம் வருடத்தில் வரலட்சுமி நோன்பு என்னைக்கு வருது, நம்ம எப்போ நல்ல எது நல்ல எந்த நேரத்தில் நம்ம வரலட்சுமி நோன்பு கொண்டாடலாம்னு சொல்லி நம்ம இப்போ இந்த இதில் பார்க்க போகிறோம். வரலட்சுமி நோன்பு எப்போ வருதுன்னா ஆகஸ்ட் 8ஆம் தேதி வருதுங்க. அதாவது ஆடி 23 வெள்ளிக்கிழமை வருதுங்க. எப்போ நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9:15லேருந்து 10:15 வரை நல்ல நேரம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாலை பொழுதில் வந்து 6:30லேருந்து 7:30 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் இந்த பூஜை செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து ராகு காலத்தில் பூஜை செய்கிறத வந்து கண்டிப்பாக தவிர்த்துருங்க. ராகு காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 8ஆம் தேதி அன்றைக்கி எப்போன்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 10:30லேருந்து 12 மணி வரை ராகு காலம் இருக்குது. இதில் கண்டிப்பாக நீங்கள் யாரும் வந்து வரலட்சுமி பூஜை வந்து செய்யாதீங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா, வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு வந்து எப்படி பூஜை செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த வருடம் வந்து வரலட்சுமி நோன்பு வந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி, அதாவது வந்து வெள்ளிக்கிழமை வருது இல்லைங்க. அதனால் வந்து நம்ம வந்து வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து வியாழக்கிழமை வருது இல்லையா, நம்ம அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து வீட்டை வந்து சுத்தமாக்கிக்கலாம். நல்லா பெருக்கி தொடச்சி க்ளீன் பண்ணி மாப்பு போட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக பூஜை ரூமையும் வியாழக்கிழமையும் நம்ம க்ளீன் பண்ணி வைக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுக்கிடலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை காலையில் வந்து பூஜை பண்ணுறதுக்கு வந்து இது வந்து சரியான முறையில் இருக்குங்க. அதுக்கப்புறம் பூஜை பொருட்களான விளக்கு எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கலசம் வச்சு சாமி கும்பிடுவாங்க ஒரு சில பேர். கலசம் வந்து எந்த மாதிரி வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா பித்தளையில் வைக்கலாம், செம்பு இல்லைன்னா வெள்ளியில் வந்து நம்ம பயன்படுத்தலாங்க. அப்படி பயன்படுத்துறது வந்து வந்து ரொம்பவே நல்லது. வெள்ளிக்கிழமை காலையிலேயே நம்ம வந்து அம்மனை வந்து வீட்டுக்கு வந்து அழைக்கணுங்க. அது வந்து எங்கே வச்சு எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வாசற்படியில் வைத்து தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இந்த வரலட்சுமி பூஜை வந்து செய்யும்போது வந்து அந்த அம்மனை வந்து நம்ம வந்து வீட்டை பார்த்துருக்கிற மாதிரி தாங்க கண்டிப்பாக வைக்கணும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூஜையை நாம் வந்து கண்டிப்பாக விரதம் இருந்து தாங்க செய்யணும். அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியம் படைத்து பூஜை பண்ணுற வரைக்கும் வந்து நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம விரதம் இருந்து தாங்க நம்ம அந்த வரலட்சுமி பூஜையை நடத்தணும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வரலட்சுமி நோம்பில் வந்து நம்ம வந்து கலசம் வைப்போம்லாங்க. அந்த கலசத்தில் வந்து என்னென்ன பொருட்கள்லாம் போடணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். நம்ம இந்த கலசத்தை வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம அந்த கலசத்துக்குள்ளே என்னென்ன பொருள்லாம் வைக்கணும்னு சொல்லி பார்ப்போம். மாசிக்காய் வச்சுக்கலாம், ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள், குங்குமம், காதோர கருகமணி இதெல்லாம் வச்சுக்கலாம். இது வந்து எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். கேட்டாலே அவங்களே செட்டாகவே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு எலுமிச்சை பழம் வைக்கணுங்க. அந்த எலுமிச்சை பழத்தில் வந்து கரும்புள்ளிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. எலுமிச்சை பழத்தை வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கலசத்துக்குள்ளே வந்து தங்க காசு வெள்ளி காசுலாம் போடலாங்க. எங்ககிட்ட தங்க காசு வெள்ளி காசுலாம் இல்லாதவங்க வந்து நாணயம் போடலாம். நாணயம் வந்து இந்த 9 11ங்கிற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வந்து போடலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த கலசத்துக்கு மேலே வைக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காயில் வந்து குடுமி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து அந்த தேங்காய் முழுதாவே மஞ்சள் தடவி வச்சுக்கோங்க. மஞ்சள் தடவிட்டு அதில் வந்து குங்குமம் வச்சுக்கிடுங்க. அந்த தேங்காய் வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வைக்கணும். அது வந்து கலசத்தில் வைக்கும்போது ஒரு 5 இல்லைன்னா 7 எண்ணிக்கையில் வந்து மாவிலையும் அதில் வந்து கண்டிப்பாக வைக்கணுங்க. அது வந்து நம்ம வந்து வியாழக்கிழமை நைட்டே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட வந்து மகாலட்சுமி தாயாரோட முகம் இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து அதில் வந்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கிழங்கு எடுத்து வந்து கயிற்றில் கட்டி வந்து தாலியாக பாவித்து அம்மனுக்கு வந்து சாத்திரலாம். இதெல்லாம் ரெடி பண்ணி வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து நம்ம வந்து வச்சுக்கலாங்க வியாழக்கிழமையே. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கலசத்தில் வந்து அம்மனை வந்து ரெடி பண்ணி வச்சுருப்போங்களாங்க. அந்த அம்மனுக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்க நகையெல்லாம் போடுறது வந்து ரொம்பவே சிறப்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நகையும் நம்ம அதில் வந்து போட்டுக்கலாங்க. போட்டு நம்ம வந்து எவ்வளோ அலங்காரம் பண்ண முடியுமோ அவ்வளோ அலங்காரம் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கலசத்தை வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நம்மளுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து அலங்காரம் பண்ணினால் இந்த அம்பிகையோடு சேர்த்து குலதெய்வமும் இந்த கலசத்தில் எழுந்தருளி நமக்கு அருள் புரிவார்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து பொதுவாக போடுற எல்லா பதிவிலுமே நான் சொல்கிறது என்னென்னா, கண்டிப்பாக குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு தான் நம்ம வந்து அடுத்த பூஜை வந்து நம்ம செய்யணும்னு சொல்லி சொல்லுவேன். அதே மாதிரி கண்டிப்பாக அன்னைக்கு வந்து குலதெய்வ பூஜை வழிபாடு கண்டிப்பாக இருக்கணுங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு வந்து நம்ம என்ன பிரசாதம் செஞ்சு வந்து நம்ம வழிபடலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதில் என்னென்னா நமக்கு பிடிச்சதை செய்யலாங்க. பொங்கல், சுண்டல், புளி சாதம், பாயாசம், கொழுக்கட்டை அப்படின்னு என்னென்ன வைக்கணுமோ எல்லாமே வச்சு வந்து நம்ம வந்து அன்னைக்கு வந்து அம்மனை வந்து நிச்சயமாக வழிபடலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து என்ன பழங்கள்லாம் வச்சு வழிபடலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். என்னென்ன பழங்கள்னு பார்த்தீங்கன்னா, மாதுளை, வாழை, ஆப்பிள், நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பழங்கள்னாலும் வச்சு வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கலசம் வைத்து எப்படி பூஜை பண்ணலான்னு சொல்லி பார்க்க போகிறோம். நம்ம வந்து வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு வந்து காலையில் வந்து நம்ம வீட்டு முன்னாடி வாசப்படியில் வச்சு தான் நம்ம இந்த கலச பூஜை வந்து நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம்னா, முதல்ல வந்து ஒரு மனை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து நல்ல ஒரு துணி விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு வந்து அதில் வந்து வாழை இலை வச்சு அதுக்கு மேலே வந்து பச்சரிசி வச்சு அதுக்கு மேலே கலசத்தை வச்சு வந்து நம்ம பூஜை பண்ணலாம். இது பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக வந்து மஞ்சளில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. பிள்ளையாரையும் வணங்கணும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக முக்கியமாக சொல்ல போகிறது என்னதுன்னா, குலதெய்வத்தையும் வேண்டி தான் நம்ம வந்து வரலட்சுமி பூஜை வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணணுங்க. குலதெய்வத்தையும் நல்லபடியாக வேண்டிக்கிட்டு நம்ம வந்து வரலட்சுமி அம்மனை வந்து வீட்டுக்கு வந்து அழைக்கிற பூஜையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அம்மனை அழைக்கிறதுக்கு உண்டான பாடல்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பாடி வந்து நம்ம வந்து இந்த வரலட்சுமி பூஜையை வந்து நம்ம வந்து செய்யலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இந்த வரலட்சுமி பூஜை வந்து நம்ம மட்டும் நம்ம வீட்டாட்கள் மட்டும் இருந்து செஞ்சால் நல்லா இருக்காது இல்லைங்க. நம்ம வந்து அதனால் வந்து பக்கத்தில் உள்ள சுமங்கலியெல்லாம் கூப்பிட்டு நம்ம செஞ்சால் வந்து இன்னும் சிறப்புங்க. நம்ம அப்படி நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலிக்கு வந்து என்ன பொருட்கள்லாம் கொடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தாம்பாளத்தில் வந்து ஒரு வெத்தலை, மஞ்சள், குங்குமம், பாக்கு, பூ, அதுக்கப்புறம் வந்து வளையல், அதுக்கப்புறம் முடிஞ்சவங்க வந்து ப்ளவுஸ் பிட் எடுத்து கொடுப்பாங்க. ரொம்ப வசதியானவங்க வந்து புடவைகள்லாம் எடுத்து கொடுப்பாங்க.
நம்ம வந்து சுமங்கலி பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த பொருட்களை வந்து அவங்களுக்கு கொடுத்தா வந்து இன்னும் சிறப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி பூஜையில் வந்து வரலட்சுமி நோன்பு கயிறுன்னு சொல்லி கொடுப்பாங்கங்க. அது வந்து ரொம்ப முக்கியமானது. அது வந்து எப்படி பண்ணலாம், எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது வந்து வெள்ளை கலர் நூலில் தான் மஞ்சளை தடவி வச்சுருப்பாங்கங்க. அதை தான் வந்து நோன்பு கயிறுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் வந்து மொத்தம் வந்து 8 முடிச்சு போட்டு நீங்கள் வியாழக்கிழமை வச்சுக்கிடுங்க. வெள்ளிக்கிழமை காலையிலன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பூ வச்சு 9 முடிச்சு போட்டு வச்சுக்கிடுங்க. இதை வந்து எத்தனை சுமங்கலிகள் நம்ம வீட்டுக்கு பூஜை கலைச்சிருக்கோம், அப்புறம் நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அத்தனை கயிறு வந்து நம்ம வந்து பூஜை அறையில் வந்து வியாழக்கிழமை நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வரலட்சுமி நோன்பு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம குடும்பத்தில் உள்ள மூத்த சுமங்கலிட்ட கொடுத்து வந்து நம்ம அந்த கயிறை வந்து கட்டிக்கலாம். அப்படி யாரும் வீட்டில் இல்லைன்னு சொன்னிங்கன்னா நம்ம வந்து கணவர்கிட்ட கொடுத்து கூட கட்டிக்கலாம். நம்ம கட்டுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வரலட்சுமி அம்மனுக்கு வந்து வீட்டில் உள்ள லட்சுமிக்கும் வந்து நோன்பு கயிறு வந்து முதல்ல வந்து சாத்தணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கட்டிக்கணும். கட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலிக்கு கொடுக்கணுங்க. இந்த மாதிரி தான் நோன்பு கயிறை வந்து கட்டுவாங்க. அடுத்த பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா கலசத்திற்கு வைத்த பொருளை வந்து நம்ம வந்து எப்போ எடுக்கணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து அம்பிகை எப்படி வீட்டிற்கு அழைத்தோமோ அதே மாதிரி அந்த அழைத்த அம்பிகையை வந்து வீட்டில் வந்து கண்டிப்பாக நிலைநிறுத்தணுங்க. அதுக்கு வந்து அது எப்படி பண்ணணும்னு சொல்லி சொன்னிங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் நமக்கு வரலட்சுமி நோன்பு பூஜை முடிஞ்சு அடுத்த நாள் பண்ணலாம், இல்லைன்னா 3 நாள் கழித்து பண்ணலாங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை பண்ணலாங்க. சனிக்கிழமையில் வந்து ஒரு தட்டில் வந்து வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வைத்து பூஜை செஞ்சு அம்மனுக்கு வந்து வழிபாடு பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த கலசத்தில் வச்சுருக்க அந்த அம்மனை வந்து முதல்ல எடுத்து வந்து அப்படியே அரிசி டின்னில் வைக்கணுங்க. அரிசி டின்னு நம்ம வீட்டில் சாப்பாடு பொங்குறதுக்கு அரிசி கொட்டி வச்சுருப்போம்லாங்க, அதில் தான் வைக்கணும். வச்சுட்டு வந்து கொஞ்ச நேரம் கழித்து அதை வந்து எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து எப்படி நம்ம அலங்காரம் பண்ணணுமோ அதே மாதிரி மெதுவாக ஒவ்வொன்றா அப்படி வந்து நம்ம வந்து அலங்காரத்தை வந்து கழட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த கலசத்துக்குள்ளே போட்ட வந்து காயினெல்லாம் எடுத்து வந்து நம்ம வந்து பணப்பெட்டிக்குள்ளே வச்சுக்கலாங்க. அப்படின்னா வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அரிசி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பொங்கலாவோ அல்லது பாயாசமாவோ அப்படி தான் ஏதாவது வந்து செஞ்சு வந்து நம்ம கண்டிப்பாக சாப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து அந்த கலசத்தில் வச்சு இந்த தேங்காவை வந்து நம்ம கண்டிப்பாக இந்த பொங்கல் பாயாசத்துக்கு தான் நம்ம சேர்த்துக்கிடணுங்க. வேறு எதுக்கும் நம்ம வந்து சேர்த்துக்கிடக்கூடாது. இப்படி தாங்க எனக்கு தெரிஞ்ச முறையில் வந்து வரலட்சுமி பூஜை வந்து நாங்கள் வந்து பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரை பார்த்துருப்பீங்க. இது போல் தொடர்ந்து நம்மளோட வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.